அதாவது ஒரு படம், அதுவும் பெரிய ஹீரோ படம், பெரிய பட்ஜெட் படம்னா அந்த படத்துக்கு அந்த ஹீரோ செய்யக்கூடிய மிக முக்கியமான நேர்மையான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த படத்தை நடித்து முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக தன்னுடைய நாட்களை கொடுக்கறது. ஸோ தமிழ்நாட்டை தாண்டி மற்ற லாங்குவேஜில் எங்கெங்கெல்லாம் அந்த படம் ரிலீஸ் ஆகுதோ அங்கே முடிஞ்ச அளவுக்கு தன்னாலான ப்ரொமோஷன்ஸை கொடுக்கணும். சில ஹீரோக்கள்லாம் ப்ரொமோஷனுக்கு வரமாட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சுயநலத்துக்காக மீடியாவை சந்திப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ மட்டும் மீடியாவை சந்திப்பாங்க. ஒரு ஹீரோ, போட்டி ஹீரோ வளர்ந்து எங்கேயோ போயிட்டாருன்னா அதை பொறுக்காமல் மீடியாவுக்கு பேட்டி கொடுப்பாங்க. இந்த மாதிரியான சில ஹீரோக்கள் மேலே வந்து விமர்சனம் இருக்குது. என்ன வேணால் அவங்க பேட்டி கொடுக்க மாட்டாங்க, படத்தை பற்றி, படத்துக்கு ப்ரொமோஷன் வரமாட்டாங்க அப்படிலாம் சொல்லி திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. ஆனால் சூர்யா மாதிரியான நல்ல ஹீரோக்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் நான் பார்க்க முடியுது. பாருங்கள், மனுஷன் இந்த ஒரு மாதமாக retro படத்துக்காக அந்த படத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக அவ்வளவு உழைப்பை போடுறாரு. retro ஆடியோ லான்ச்சிலேருந்தும் சரி, ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் ஆந்திராலையும் சரி, கேரளாலையும் சரி, எல்லா இடத்துக்கும் முடிஞ்ச அளவுக்கு போகிறாரு. இப்போ அவருடைய டெடிக்கேஷனை பற்றி ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னா, இப்போது படம் வந்து நாளைக்கு ரிலீஸு, ஆனால் மும்பையிலையும் அந்த படம் ரிலீஸ் இல்லையா, பேண்டிய படம்னால இப்போது மும்பையிலையும் அந்த ஈவெண்ட்டை நடத்திருக்காங்க. பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜும் சூர்யாவும் சேர்ந்து கலந்துருக்காங்க. ஆனால் சூர்யாவுக்கு வைரல் ஃபீவர் இருந்திருக்குது. அவர் நினச்சிருந்தாருன்னா அந்த ஈவெண்ட்டுக்கே போகாமல் இருந்துக்கலாம், அல்லது வீடியோ காலில் ரசிகர்களிடமும் பத்திரிகையாளரிடமும் பேசிக்கலாம், அங்கே போகணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் சூர்யா பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஹை ஃபீவர்லேயும் வைரல் ஃபீவர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த retro படத்தோட லான்ச்சில் போய் கலந்துக்கிட்டு பத்திரிகையாளரிடமும் ரசிகர்களிடமும் இந்த படத்தோட பல சிறப்பம்சங்களை வந்து ரொம்ப விளக்கி படத்துக்கான ஒரு ஓப்பனிங்கை கொண்டு வந்திருக்காரு. ஸோ இதைத்தான் வந்து மற்ற ஹீரோக்களை ஏன் இவ்வளோ தூரம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, சூர்யா மாதிரியான நல்ல திறமையும் இருந்து கடின உழைப்பும் போட்டு எனக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, நான் நினச்சா வரணும்னு அவசியமே கிடையாது, நான் ப்ரொமோஷனாக வரமாட்டேன் அப்படின்லாம் இல்லாமல் எவ்வளோ ஃபேன்ஸ் இருந்தாலும் எவ்வளோ வெற்றியை கொடுத்தாலும் நான் வந்து ஒரு நடிகனாக இந்த படத்தை நடிச்சுக்கன்னா அந்த படத்தை நியாயமான முறையில் மக்களை கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ ஒரு நடிகனுக்கு அதுவும் தான் அப்படிங்கிறத சூர்யா திரும்ப திரும்ப ப்ரூவ் பண்ணிக்காரு. இந்த சூர்யாவோட இந்த அற்புதமான செயலால் மும்பையில் இருக்க மீடியாக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சூர்யாவை புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க.